Hi students, welcome to Muppadai Training Academy. PC exam படிக்கிறவங்களுக்காக already நம்ம ஹிஸ்ட்ரி எப்படி படித்தா ஈஸியாக படிக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி ஒரு சூப்பராக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போ அதை பார்க்காதவங்க நம்ம யூடியூப் சேனலே இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. போன வீடியோ சொல்லியிருந்தேன், நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே படிக்க ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட் வே ஆஃப் ஸ்டடி. ஓகேங்களா? திருப்பி சொல்கிறேன், அதான் ஸ்மார்ட் ஒர்க்கும் கூட. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அரைய பறையன்னு படித்தா எதை படிக்கிறோம் எப்படி படிக்கிறோன்னே தெரியாது. அவன் ஆல்ரெடி ஒரு 500 மீட்டர் ஓடிட்டு இருப்பான், நீங்கள் இப்போ தான் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி படிப்பது தான் ஒரு நல்ல வே ஆஃப் ஸ்டடியாக இருக்கும். எல்லாருமே அப்படி தான் ஃபாலோ பண்ணுறாங்க, சக்ஸஸாலும் அப்படி தான் இருந்திருக்காங்க. அப்போ நம்ம படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டை பற்றி ஒரு அனலைசிஸ் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனியாக நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி என்ன டாபிக் இருந்து என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அனலைசிஸ் பார்த்துட்டு ஒவ்வொரு கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். போன தடவை ஹிஸ்ட்ரி பார்த்துருப்போம், என்ன டாபிக் இருந்து எப்படி கேட்டாங்க பார்த்துருப்போம். நீ நம்ம ஜாகிரபி பார்க்கலாம். சரிங்களா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பாலிட்டி எக்கனாமிக்ஸ் சேர்த்து பார்க்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட்டு இதில் வந்து ஹிஸ்ட்ரி நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஆனால் இதில் வந்து நான் உங்களுக்கு புக்கில் எங்கே இருந்து திருப்பியும் சொல்கிற பாருங்க, பிசி லெவல் எக்ஸாமில் எல்லா கொஸ்டினுமே ஸ்கூல் புக்ஸ் தான். ஓகேங்களா? டைரக்ட் ஃப்ரம் ஸ்கூல் புக்கு தான், எங்கெங்கோ இருந்து கேட்க போகிறதே கிடையாது. புக்கில் இருந்து கட் பண்ணி வைக்கிறாங்க கொஸ்டினே, அப்படிதான். ஓகேங்களா? அப்போ அதுக்குரிய சோர்ஸையும் நான் காமிச்சிடுறேன். சரியா? ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்துடலாமா? ஜென்ரலாக பிசிக்கு ஜாகிரபி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 9ல இருந்து ஒரு 10 அல்லது 11 டாபிக் தான் உண்டு டாபிக்ஸே. ஓகேங்களா? ஹிஸ்ட்ரியில் ஒரு 12 15 டாபிக் இருந்தால் கூட ஜாகிரபியில் 9ல இருந்து 11 டாபிக் தான். ஆனால் ஜென்ரலாக கேள்வி 7 டாபிக் அப்படின்னா 6 டாபிக் இருந்தால் கேள்வி கேட்குறாங்க. 2 வருஷம் கொஸ்டின் எடுக்கிறேன், 22 கொஸ்டின் எடுத்து 23வது கொஸ்டின் எடுக்கிறேன். ஜென்ரலாக 7 டாபிக் இல்லைன்னா 6 டாபிக் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது என்ன டாபிக் கேட்குறாங்க பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு ஜாகிரபி, தமிழ்நாடு புவியியல் இருந்து ஒரு கொஸ்டின், பருவகாலம், மழைப்பொழிவு, இதை பற்றி தான் ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. உலக புவியியல், வேர்ல்டு ஜாகிரபி. அப்பா திருப்பி சொல்ற பாருங்க, ஹிஸ்ட்ரியில ஒரு வருஷத்துல கேட்ட டாபிக் அடுத்த வருஷம் கேட்கவே இல்லை, அப்படியே மாத்தி கேட்டான். ஓகே, 2022 சங்க காலத்துல இருந்து கொஸ்டினே வரல. ஆனா 2023 சங்காலத்துல இருந்து 4 கொஸ்டின் வந்தது. ஓகேங்களா? 2022 டெல்லி சுல்தான்ல இருந்து அதிகமாக கொஸ்டின் வந்தது. ஆனா 2023 டெல்லி சுல்தான்ல இருந்து பெரிய அளவு கொஸ்டினே வரல. ஒரு கொஸ்டின் நம்ம தான் அது கூட வரலன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆனா இங்க அப்படி கிடையாது. ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஒரே டாப்பிக்கை தான் மாத்தி மாத்தி கேட்கிறான். அந்த டாபிக் வந்துட்டா வேற ஃபேக்சுவல் பாயிண்ட் கேட்கிறான். ஓகேங்களா? தமிழ்நாடு புவியியல 1, பருவ காலத்துல 1, உலக புவியியல் வேர்ல்டு ஜாகிரபியில 1, தொழிற்சாலையை பத்தி ஒரு கொஸ்டின் வந்துருது, தமிழ்நாடு ஆறுகளை பத்தி ஒரு கொஸ்டின், பூமியை பத்தி, அதான் புவின்னு போட்டிருக்கேன், பூமியை பத்தி 2 கொஸ்டின் வந்திருக்குது, சூரிய குடும்பத்தை பற்றி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. 7 டாபிக்ல இருந்து வந்திருக்கு. அப்படி ஆட்டினா 1 2 3 4 5 6 7 8. ஓகேங்களா? 8 அல்லது 9 கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து போயிடலாமா? அடுத்து போகும்போது பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? அப்படி டிஸ்கஷனா, வடுவூர் பறவைகள் சரணாலயம் உள்ள மாவட்டம் எது அப்படிங்கிறாங்க. வடுவூர். ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து நீங்க 10th book எடுத்துக்கிட்டீங்கன்னா 10th புக்கில் 6வது லெசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு ஜாகிரபின்னு ஒன்று லெசனே இருக்குது, தமிழ்நாடு புவியியல். அந்த லெசன்ல மேப்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு சரணாலயம் எங்கெங்க இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. திருவாரூர் மாவட்டத்தில் வடுவூர். ஓகே, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும், ஷார்ட்கட்டாக தான். ஓகேங்களா? ஊரு ஊரு அவ்வளோதான். ஓகேங்களா? ஊரு ஊரு அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வடுவூர் திருவாரூர் நிறைய ஃபேக்சுவல் பாயிண்ட் படிக்கிறோம், மனப்பாடம் பண்ணி தான் படிக்கிறோம். இப்போ 10th புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்களேன், ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் தலக்காற்று பெயர் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வடகிழக்கு வடமேற்கு பகுதியில ஒவ்வொரு தலக்காற்றுகள் வீசப்படுவது பழக்கம். ஓகேங்களா? உள்ளூர் தலக்காற்றுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ராஜஸ்தான் பகுதியில் வீசக்கூடிய ஒரே ஒரு தலக்காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லூ தான். ஓகேங்களா? ஆக்சுவலா வட மேற்கு நோக்கி வீசக்கூடிய காற்று தான் பார்த்தீங்கன்னா நார்வெஸ்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க லெசன்ல. ஓகேங்களா? இந்த சோர்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கு, இந்த சோர்ஸ் பார்க்க வேணாம், விட்டுருங்க. ஆனால் இந்த பாயிண்ட் வந்து புக்கில் இருக்கக்கூடிய பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து இமாலய தொடர் இந்த பொறுத்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இது அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு 6th ஜாகிரபிலிருந்து வந்திருக்கு. அதாவது புக் சோர்ஸ் பாருங்க. ஓகேங்களா? 6th ஜாகிரபிலிருந்து இது நிரப்புகன்னு சொல்லுவாங்க. அதை செயல்பாட்டை கேட்டிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ள இதுக்குரிய என்ன இருக்குது, சோர்சஸ் இருக்குது. ஓகேங்களா? லெசனுக்குள்ளேயே 6th geography. இமயமலை தொடர் எங்க இருக்குது? இந்தியாவில் இருக்குது. அப்போ ஆசிய கண்டம் டி. ராக்கி மலைத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வட அமெரிக்காவில் இருக்குது. ஆல்ப்ஸ் வந்து ஐரோப்பாவில், ஆண்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் இருக்குது. ஓகேங்களா? மேட்ச் பண்ணணும். ஸ்கூல் புக் 6th புக்கில் சோர்ஸ் இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்கும். இது வந்து செயல்பாடுல இருந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அதிக எண்ணிக்கையிலான டேஸ் இருப்பதால் சென்னை ஆசியாவின் டெட்ராய்டு. அப்போ இந்த இடத்துல மனப்பாடம் பண்ணா இந்த கொஸ்டின் தப்பாயிரும். அப்போ மனப்பாடம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சும்மா ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை, ஆசியாவின் டெட்ராய்டு சென்னைன்னு மனப்பாடம் பண்ணா மட்டும் போதாது. ஏன் ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை அப்படின்னு சொல்றது தெரிஞ்சுக்கணும். ஓகே, எதுக்காக சொல்றோம் அப்படின்னா வாகன தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிறதுனால 10th புக்கில் பாக்ஸ் கொஸ்டின் நம்ம முப்படை சார்பாக முப்படை சார்பாக டூ you know அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸ் இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அந்த புக்கில் இருந்து நிறைய கேள்வி ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து என்ன டூ you know தகவல் இருக்கோ அது அப்படியே தான் நம்ம புக்கில் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அதுல இருந்து அதிகமான கேள்வியும் வருது. ஓகே, இது அந்த கேள்வி தான் வந்து பாருங்க. பிரதான வாகன தொழிற்சாலைகளும் அதனை சார்ந்த தொழிற்சாலைகளும் சென்னையை சுற்றியுள்ள பகுதியில் இருப்பதால் ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. அப்போ வாகன தொழிற்சாலை தான், மென்பொருளோ ஆயத்த ஆடையெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? 10th book, 10th geography. அடுத்து பாருங்க, தமிழ்நாடு ஜாகிரபியில இருந்து வந்திருக்கு பாருங்க. 6 ஆறுடைய கிளை யார் கேட்குறாங்க. திருப்பியும் தமிழ்நாடு ஜாகிரபியில் ஒரு லெசன் ஒரு கொஸ்டின் வந்துருக்குது. அதை நான் வந்து ஆறுகள் டாபிக்ல வச்சிருக்கேன். சரிங்களா? பாலாறு, காவிரி, தாமிரபரணி, தென்பெண்ணையாறு சோர்ஸ் இருக்கு பாருங்க. பவானி யாருடையது? காவிரி யாருடைய? வலது கரை. இது கூட கேள்வி கேட்கலாம், வலது கரையா இடது கரை துணையாரா அப்படின்னு கேட்பாங்க. துணையாறுனா ஒரு நதி ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கு, அது கூட இன்னொரு நதி கலக்குது, அதுக்கு பேர் தான் துணையாறுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ பாலாறுக்கு துணையாறு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலாறுக்கு இங்க பாருங்க பொன்னி, கவுண்டனியா, மலட்டாறு, செய்யாறு, கிரியாறு. பாலாறுக்கு என்னது? கிரியாறு. ஆப்ஷன் இருக்கு பாருங்க, டி இருக்கு. தாமிரபரணிக்கு நமக்கு தெரியும் பச்சையாறு, தென்பெண்ணையாருக்கு சின்னாறு. ஓகேங்களா? எல்லாமே ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பூமியை பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்தியாவின் குறுக்கே, ஆக்சுவலி இந்தியாவின் குறுக்கே சொன்னாலும் இது பூமியை பத்தி கொஸ்டின் தான் நான் எடுப்பேன். ஆனால் 10th geography முதல் லெசன் இருக்கு. இந்தியாவின் குறுக்கே சொல்லும் சிறப்பம்சம்னா கடகரேகை. ஓகேங்களா? பாருங்க, இந்தியாவுடைய அச்சரேகை தீர்க்கரேகை கொடுத்து இந்தியாவை வட அரைக்கோளத்தில் பிரிக்குது, தென்கோடி பகுதியான பெக்மலின் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அச்சரேகம் தீர்க்கரேகையில இந்தியா வந்து சரி பாதியா பிரிக்கக்கூடியது என்னதுதான்? நம்மளுடைய கடகரேகை, டிராபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவில். ஓகேங்களா? அதை வந்து இந்தியாவோட நீங்கள் மேப்பு பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு மேப் இந்தியாவோட மேப் பார்த்தீங்கன்னாலே கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெட்டி போகும், இப்படி போகும், லைனே போகும், ஒரு இமேஜினரி லைன். ஓகேங்களா? அப்போ அது 10th first லெசன்ல இருக்குது. ஓகேங்களா? கடகரேகை இந்தியாவின் மையமாக அமைந்து தென்பகுதியை வெப்பமண்டலமாகவும் வடபகுதியை மித வெப்ப மண்டலமாகவும் பிரிக்கிறது. ஓகேங்களா? அடுத்து நமது சூரிய குடும்பம், சூரிய குடும்பத்தை பற்றி ஒரு கொஸ்டின். நமது சூரிய குடும்பமானது பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தின் ஒரு பகுதியாகும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து வந்து இது நமது சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் உள்ளன. ஆக்சுவலாக இது இயற்பியல் கொஸ்டின் வச்சிருக்காங்க. இது 8 கோள்களை பற்றி மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் சூரிய குடும்பத்தை பற்றியும் சோர்ஸ் இருக்குது. ஆறாம் வகுப்பு புத்தகத்திலே லெசன் இருக்குது. இது நம்ம பிசிக்ஸ் புக்கில் இருந்து இதை எடுத்திருக்கோம். ஓகேங்களா? 1 2 மட்டும் சரி. ஓகேவா? அடுத்து வந்துருங்க. அடுத்து பூமியை பற்றின ஒரு கொஸ்டின். புவி தன் அச்சில் தனக்குத்தானே ஒரு முறை சுற்றி வருவதால் தான் 24 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதன் காரணமாக தான் பகல் இரவு ஏற்படுது. பாருங்க, இதெல்லாம் புரிஞ்சு படிக்கக்கூடிய ஒரு டாபிக். ஏன் பகல் இரவு ஏற்படுது, ஏன் மழை பெய்யுது, ஏன் சீசன் மாறுது, இதுக்கெல்லாம் வந்து பூமியோட சுழற்சி, பூமியோடைய சுற்றுவட்ட பாதை தான் காரணம். ஓகே, இப்போ லீப் வருடம் 2 ஆண்டுக்கு ஒரு முறை வரும்னு சொல்லுவாங்க. அது தப்பு, நமக்கே தெரியும். லீப் வருடம் 4 ஆண்டுக்கு ஒரு முறை வரும். 1 மட்டும்தான் சரி ஆன்சர். சரிங்களா? பாருங்க, இது வந்து நமக்கு புக்கில் இருந்து விட்டுருக்காங்க. பூமி 6th புக்கில் இருக்குது. பூமி தன்னாச்சு தனக்கு தானே சுற்றி வருவது தான் சுழற்சி சொல்கிறோம். 24 மணி நேரம், அதான் 23 மணி நேரம் 56 நிமிடம் 4 வினாடி ஆகுது. அதான் ரவுண்டர் நம்ம 24 மணி நேரம் சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து 2023 PC question. ஓகேங்களா? டாபிக் பாருங்களேன், இதுல அதே டாபிக் தான் இருக்குது. அதே டாபிக் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வேர்ல்டு ஜியாகிரபில இருந்து 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. போன தடவையும் பருவகாலத்துல இருந்து கொஸ்டின் வந்தது, இப்போ வருது. தொழிற்சாலையில இருந்து போன தடவை ஒரு கொஸ்டின் வந்தது, இப்போ 2 கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? பூமியிலிருந்து அப்போ ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் வந்தது, இப்போ ஒரு கொஸ்டின். வேர்ல்டு ஜியாகிரபில இருந்து அங்க ஒரு கொஸ்டின் வந்தது, இங்க 3 கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? தமிழ்நாடு புவியில இருந்து அங்க 2 வந்திருந்தது, இங்க 1 வந்திருக்கு. தமிழ்நாடு புவியியல், தமிழ்நாடு ஆறுகள் ரெண்டு சேர்த்து 2 கொஸ்டின் வந்தது, இங்க ஒரே கொஸ்டின் தான்.
காலநிலையை பற்றி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. பார்க்கலாமா? கொஸ்டின் பார்க்கலாமா? கொஸ்டின் திருப்பி இது எல்லாமே புக்கில் இருந்தால் வந்திருக்குது. பாருங்க, வடகிழக்கு பருவ காற்றால் தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதியில் அதிக மழை பெறுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. வடகிழக்கு பருவ காற்று என்ன அர்த்தம்? வடக்கு கிழக்கு இந்த சைடுல இருந்து அப்படியே காற்று வீசுது, அதுக்கு பேர் தான் வடகிழக்கு பருவமழை. ஓகேங்களா? நம்ம ஊர்ல அக்டோபர் மாசம் பெய்யும்ல, அதுதான். அப்போ காற்று பெய்யும் போது இந்த இடத்துல தான் மழை பொழிவை கொடுக்குது. அதுதான் இங்க சொல்ல வராங்க. சரி, கடற்கரை பகுதியில் அதிகமான மழை 100லிருந்து 200 சென்டிமீட்டர், வடமேற்கு பகுதியில் கம்மியான மழை 50லிருந்து 100 சென்டிமீட்டர். கரெக்டு தான், ரெண்டுமே சரி. புக்கில் இருக்கு பாருங்க, அதே நமக்கு புக்கில் தான் 10th புவியில பக்கம் என்ன 222 அந்த லெசன்ல அந்த படத்தில் இருக்குது. தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதியில் அதிக கனமழை கொடுக்கிறது, தமிழ்நாட்டின் உள்ள பகுதியில் 50 to இது கிழக்கு கடற்கரை பகுதியில் 100லிருந்து 200 சென்டிமீட்டர் வரை மழை பொழிவு அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க. சரியா? புக்கில் இருந்தால் புக்கை தெளிவாக படிச்சுனா முடிஞ்சுது. அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல், அங்கே டெட்டிராய்டு கேட்டாங்களா, அங்கே எண்ணெய் வயலை பற்றி கேட்குறாங்க. அதே கொஸ்டின் வராது, ஆனால் அதே டாபிக்ல இருந்து ஜாகிரபியில் வருது. ஓகேங்களா? மிகப்பெரிய எண்ணெய் வயல்னா மும்பை ஹை தான், 65% மிகப்பெரிய. இதே மாதிரி அடுத்து வேற என்ன கேட்கலாம்? இந்தியாவின் மிக பழமையான எண்ணெய் வயல் எதுன்னு கேட்கலாம். தெரிஞ்சா நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஒரு கொஸ்டின் இருக்குது, பழமையான எண்ணெய் வயல் அப்படின்னு கேட்பாங்க, எண்ணெய் வயல் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு கொஸ்டின் தொழிற்சாலையில இருந்து, அடுத்து திருப்பியும் தொழிற்சாலையில இருந்து ஒரு கொஸ்டின். இந்திய அணுசக்தி நிறுவனம், சூரிய சக்தி நிறுவனம், நிலக்கரி நிறுவனம், மாங்கனீச தாது நிறுவனம், இது எல்லாமே பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க அங்கங்கே. 10th ஜியாகிரபியில் I think 3வது லெசன் நினைக்கிறேன், அதுல இருந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சூரிய சக்தி புதுடெல்லி, நிலக்கரி கொல்கத்தாவில், மாங்கனீஸ் வந்து நாக்பூர். அப்படியே மேட்ச் பண்ணீங்கன்னா CDAB அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? பொறுத்து கொஸ்டின், பொறுத்துக்கெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திருப்பி பூமியை பற்றி ஒரே ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. பூமியை பற்றி ஒரே ஒரு கொஸ்டின் தான். அந்த பூமி வந்து சூரியனை மையமாக வச்சு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்குல்ல, அப்படி சுத்தும் போது ஒவ்வொரு இடத்துல வந்து பொசிஷனாக நிற்கும். அந்த ஒவ்வொரு இடத்துல நிற்கும் போது அது ஒவ்வொரு வகையான டேன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மெயினாக மார்ச் 21, செப்டம்பர் 23 தான் சம இரவு பகல்னு சொல்லுவாங்க. கரெக்டாக 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இருக்குது. ஓகேங்களா? அந்த கொஸ்டின் தான். ஓகேங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வின்டர் சாலிஸ்டிஸ், சோலார் சாலிஸ்டிஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் அந்த லெசன்லேயே வரும். அடுத்து வேர்ல்டு ஜியாகிரபியில் போன தடவை மலைத்தொடரை பற்றி வந்தது, இங்கே நதியை பற்றி வருது. நைல் நதி ஆப்பிரிக்காவின் ஆறுகளின் தந்தைன்னு சொல்றாங்க. கரெக்ட். ஓகேங்களா? சாம்பசி நதி நைஜீரியாவின் வாழ்வாதார நதின்னு சொல்றாங்க. தப்பு. ஓகே, எனக்கு இருக்கு பாருங்க, சாம்பசி நதி தென் ஆப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி 8th ஜியாகிரபியில வந்திருக்கு. ஓகேங்களா? பக்கம் 169 இருக்குது பாருங்க. அப்போ வேர்ல்டு ஜியாகிரபிலிருந்து கொஸ்டின் 2-3 தடவை வந்திருக்கு. ஆனால் ஹிஸ்டரியில வேர்ல்டு ஹிஸ்டரியிலிருந்து பெரிய அளவுக்கு வந்து கிடையாது. அடுத்து தமிழ்நாட்டின் வேளாண் பருவமான நவரையின் அறுவடை காலம் வித்தியாசமா படிக்கணும்பா. நவரையுடைய விதைக்கும் காலம் வந்து நவம்பர் டிசம்பர், அறுவடை காலம் பிப்ரவரி மார்ச். இதே மாதிரி ஆடி பட்டம், சித்திரை பட்டம், இதெல்லாம் என்ன மாதம் அறுவடை, என்ன மாதம் விதைக்கும் காலங்கிறத படிச்சுக்கணும். ஓகேங்களா? 10th box question, box question நம்ம புக்கை படிச்சினாலே வந்திருக்கும். அடுத்து காலநிலை கிளைமேட்ல இருந்து ஒரு கொஸ்டின் 8th புக்கில் இருக்குது, அருமையாக இருக்கும். ஒரே பாக்ஸ் தான். அந்த பாக்ஸ்ல இந்த ஐசோ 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 ஐசோன்னு இருக்கும் பாருங்க. Isotherm, crime, hell, isobar, isobar, iso heights அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம மேட்ச் பண்ணணும். சம வெப்ப கோடா, காற்றழுத்த கோடா, மலை கோடா மேட்ச் பண்ணோம்னா டிசிபிஏ ஆன்சர். ஓகே, இந்த புக்கு தான் வந்துருக்கு பாருங்க. அதாவது நான் ஸ்கூல் புக்கு தான் ஆன்சராக சோர்ஸாக காமிக்கிறேன், மெட்டீரியல் தான் காமிக்கிறேன். 10th geography மொதல் லெசன், மொதல் லெசன் 10th ஜியாகிரஃபியில் அப்படியே பாக்ஸ் கொஸ்டின். அதான் சொல்கிறேன், டூ you know புத்தகத்தை நல்லா படிச்சீங்கனாலே அசால்ட்டாக மினிமம் ஒரு லெவலை தாண்டிடலாம். இன்னும் கஷ்டமாக கட் ஆஃப்குள்ளே போகணும்னா ஃபுல் புக்கு படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? அப்போ எந்த மலைத்தொடர் இந்தியாவிலே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் சொல்கிறாங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர். அப்படியே இந்தியாவுடைய மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கும். அதுதான் இமயமலையை விட ரொம்ப பழமையான மலை. அதுதான் இமயமலை எங்கே இருக்கும், ஆரவல்லி மலைத்தொடர் இப்படி இருக்கும், கிராஸாக இருக்கும். அதில் ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கிறதுனால தான் இங்கே ராஜஸ்தான் பாலைவனமாக இருக்கும். சரியா? ரைட், அவ்வளோதான். இன்னொரு கொஸ்டின் லாஸ்ட்டாக வருதா? உலகின் மிக ஆழமான அகழி அப்படிங்கிறாங்க. 9th ஜாகிரபியா, சாரி 6th ஜாகிரபியில் இருக்குது. ஓகேங்களா? 6th ஜாகிரபியில் இருக்குது, பருவம் 1லேயே இருக்குது பாருங்க. உலகின் மிக உயரமான சிகரம் வந்து பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட். 8 8 எடுத்து வச்சா 4 8 எடுத்து வச்சிடலாம். இதுதான் ஷார்ட்கட் எவரெஸ்ட்டு. மரியானா அகழி இருக்கிறதே ஆழமானது, எவரெஸ்ட் சிகரத்தை கொண்டு வைக்கலாம், அந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதுவும் பாக்ஸ், உங்களுக்கு தெரியுமா? பாக்ஸ்ல இருந்தே அவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க. ரைட், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 10,994 மீட்டர். ஓகேங்களா? ரைட், இப்போ உலக மிகப்பெரிய அகழி, அவ்வளோதான் கொஸ்டின். அப்போ 7 அப்படின்னா 8 9 அந்த ரேஞ்சில் தான் கொஸ்டின் அமையுது. ஜாகிரபிங்கிறது வந்து ரொம்ப எளிமையான சப்ஜெக்ட் தான், புரிஞ்சிக்க வேண்டியது கொஞ்சம் தான், நிறைய விஷயம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தான். ஃபேக்சுவல் பாயிண்ட் தான் இருக்குது. திருப்பி திருப்பி படிக்கணும், நம்பர்ஸ் படிக்கணும், நேம்ஸ் படிக்கணும். ஆனால் அழகாக ரசித்து படிக்கிறேன். ஓகேங்களா? எளிமையானது தான் சோஷியல் எல்லாமே. நம்ம அடுத்தடுத்த லெசனில் அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம பற்றி பேசலாம். Thank you.